Hello friends, welcome to it's our cooking time. இன்றைக்கி நம்மளோட சமையல் நேரத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவு வச்சு சூப்பரான டீ பிஸ்கெட் தாங்க செய்ய போகிறோம். இது கடையில் வாங்குறத விட ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் ஆயில் வச்சு தான் செய்ய போகிறோம், பட்டர் வச்சு செய்ய போகிறதில்ல. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து வாசனை இல்லாத ஆயில் வந்து ஒரு 3/4 கப்பு எடுத்துக்கலாங்க. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். கடலெண்ணெய் நல்லெண்ணெய் அதை தவிர்த்துட்டு நீங்கள் வாசனை இல்லாத ஆயில் எந்த ஆயில்னாலும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கப்பு வந்து 1/4 கப்பு மெஷர்மெண்ட்டுங்க. அதனால தான் இதில் நான் 3 டைம் எடுத்துக்க போகிறேன். 3/4 கப்பு ஆயில் சேர்த்தாச்சுங்க. நான் இதில் வந்து 3/4 கப்பு சர்க்கரை எடுத்து ஒரு 4 ஏலக்காய் ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இந்த ஆயிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்தன ஆயிலும் சுகரும் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு விஸ்கு வச்சோ இல்லாட்டி இந்த மாதிரி கை வச்சோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு சேர்த்த போகிறோம். நான் வந்து 1.5 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அரை கப்புக்கு 1/4 கப்பு ஆயிலு, 1/4 கப்பு சுகருங்க. இதுதான் அதோட அளவு. நான் வந்து இப்போ 1.5 கப்பு எடுத்திருந்ததுனால 3/4 கப்பு எண்ணெய், 3/4 கப்பு சுகர் எடுத்திருந்தேன். இப்போ இந்த கோதுமை மாவையும் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோதுமை மாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும், நான் சொன்ன அளவு. அப்படி சப்போஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப உதிரி உதிரியாக வருது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ பால் ஊற்றிக்கோங்க. நான் பால் எதுவும் சேர்த்துக்கல, இதுவே எனக்கு கரெக்டாக இருக்குது. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இதுதான் பதம். இப்போ இந்த மாவு வந்து குட்டி குட்டி உருண்டைகளாக எடுத்து நம்ம கையில் வச்சு ஒரு 2 விரலால் தப்பி எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம அப்படியே வச்சு அமுக்கணும் அப்படின்னா சுற்றி விரிசல் வரும், அது வந்து சேப் கரெக்டாக கிடைக்காது, வெடிப்பு வரும். அதே நம்ம இந்த மாதிரி விரல் வச்சு இப்படி நம்ம தப்புறப்ப கரெக்டாக அந்த விரிசல் இல்லாமல் சூப்பராக வரும். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சி தப்பி நம்ம ஒரு ட்ரேவில் அடுக்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாங்க. பட்டர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பட்டர் சேர்த்து செஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் ஆயில் சேர்த்து செஞ்சு காமிச்சிருக்கேன். இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு வந்து பட்டர் சேர்த்து செஞ்சு காமிக்கிறேன். இந்த பிஸ்கெட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லா உருண்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஓவனை வந்து ஆல்ரெடி நான் 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். டாப் அண்ட் பாட்டம் ராடு வந்து ஆனில் வச்சு 185 டிகிரியில் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம ஓவனுக்குள்ளே வச்சு ஒரு 15 நிமிஷம் விட்டால் போதுங்க, சூப்பரான பிஸ்கெட் வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக வெந்துகிட்ருக்கு. இப்போ வந்து பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. பாருங்கள், உடச்சி காட்டுறேன். ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குதுங்க. இது சாப்பிடவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஆற வச்சுட்டு ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 10 நாளைக்கு கூட வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. நீங்களும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமாக இருங்க, குழந்தைங்கள நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.